Hello guys, welcome to my style channel. இன்றைக்கி பாலக்கீரையில் பரோட்டா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் வந்து கால் கிலோ பாலக்கீரை எடுத்து அதை என்ன மாதிரி காம்பை விட்டுட்டு இலையை மட்டும் என்ன பண்ணுறேன்னா ஆஞ்சி எடுத்துக்கிட்டேன். நல்லா நல்லா இருக்கிற இலையை மட்டும் நல்லா இலையை மட்டும் ஆஞ்சி எடுத்துகிட்டு தண்ணியில் நல்லா ரெண்டு மூணு வாஷ் பண்ணி எடுத்துடலாம். ஏன்னா தண்ணி தெளித்து வச்சுருப்பாங்க பாலக்கீரையில், அதில் வந்து ஒரு முசுறு வாடை வரும். அதுக்காக தான் நல்லா வாஷ் பண்ணி எடுக்கணும். அதுக்கப்புறம் கீரைகளை கொஞ்சம் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்க வேண்டியதான். கட் பண்ணி எடுத்து ஒரு ஜாரில் சேர்த்துக்கோங்க. என்னோடய பெரிய ஜார் ரிப்பேரு, அதனால நான் ஜூஸர் ஜாரில் சேர்த்துக்கிட்டேன். ஒரு அஞ்சாறு பல் இல்லை பத்து பல் பூண்டு கூட எடுத்துக்கோங்க, நல்லா வாசமாக இருக்கும். ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சம் ஜீரகம் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு துண்டு இஞ்சி எடுத்து தோல் சீவிட்டு குட்டியாக நறுக்கி வந்து நம்ம ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சிட வேண்டியதான். குட்டியாக நறுக்கி சேர்க்கும்போது நல்லா அரை விழுந்துடும். நம்ம வந்து ரொம்ப பேஸ்ட்டாக அரைக்க மாட்டோம், ஓரளவுக்கு கொஞ்சம் பரபரன்னு இருக்கிற மாதிரி தான் வந்து கீரையை வந்து அரைக்கிறோம். அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்த்து செஞ்சால் தான் பாலக்கீரை சூப்பராக இருக்கும். அப்புறம் உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ, அதாவது ஒரு கால் கிலோ கீரைக்கு வந்து ஒரு டம்ளர் இல்லை ஒன்றரை டம்ளர் அவ்வளோதான் வைக்கலாம். இதுலேயே நம்ம ஒரு அரை கிலோ மாவு அளவுக்கு வந்து பிசையலாம். அதனால ரொம்ப கட்டியாக வச்சாலும் ஒரு மாதிரி திகட்டிக்கிட்டு இருந்த மாதிரி இருக்கும். அதனால் ஓரளவுக்கு ஒன் டம்ளர்லேருந்து ஒன்றரை டம்ளர் தண்ணி அளவுக்கு வச்சுக்கோங்க. இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக மினிமம் இந்த அரை கிலோ மாவுக்கு கூடவே வந்து நம்ம அழகாக பிசையலாம். இந்த மாதிரி பிசைஞ்சி நான் என்ன பண்ணுவேன், நைட் கொஞ்சம் மிச்சம் இருந்தாலும் மறுநாள் காலைல கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து கூட போட்டுக்கிடுவேன். இப்போ வந்து நம்ம வந்து அந்த த அரைச்சோம் இல்லையா, அதை வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக, கீரை வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்கிறதுக்காக நான் வந்து அந்த எல்லாத்தையும் ஊற்றி அதுக்கேற்ற மாதிரி மாவு போட்டு பிசைஞ்சிட்டேன். இல்லை நீங்கள் கொஞ்சம் மாவு கூடி குறைஞ்சி பிசைஞ்சிடுவீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து அந்த கீரை அரைச்ச தண்ணியை வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் தனியாக வச்சுக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு எனக்கு வந்து இப்படியே பிசைஞ்சு பழகிடுச்சு, அதனால நான் வந்து இந்த மாதிரி ஈஸியாக வந்து பிசைஞ்சு எடுத்துகிட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் டுவெண்ட்டி மினிட்ஸ் வரைக்கும் நம்ம என்ன செஞ்சிடலாம், மாவை மேலே இருந்து எண்ணெய் தடவி வச்சு ஊற விட்டுறலாம். அப்படி ஊறும்போது நல்லா வந்து சப்பாத்தி நல்லா சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதுக்கப்புறம் ஆஃப் அன் ஹவர் கழித்து தோசைக்கல்லில் போட்டு எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான பாலக்கீரை சப்பாத்தி ரெடி ஆகிடும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் மேலே எண்ணெய் விட்டு தான் செய்யணும். எண்ணெய் இல்லைன்னா நீங்கள் நெய் விட்டுக்கோங்க, அது வந்து உங்களோட ஆப்ஷன் தான்.
இப்படி செய்யும்போது இங்கே நார்த் இந்தியாவில் இதை வந்து பாலக் பரோட்டாம்பாங்க. நம்ம ஊர் சைடு பொதுவாகவே சப்பாத்தி தான். இவங்க வந்து எண்ணெய் இல்லாமல் செய்கிறது தான் ரொட்டிம்பாங்க. எண்ணெய் தடவி எண்ணெய் ஊற்றி நம்ம த தவாவில் போட்டு எடுக்கிறத வந்து பரோட்டான்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.